ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பிரமிக்க வைக்குதுங்க. ரஷ்யாவில் இருக்க ரயில்வே ஸ்டேஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டு நாள் இந்த ரயில்வே ஸ்டேஷனே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். இது ஒரு ரீபோஸ்ட் தான், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இமேஜின் பண்ணி பாருங்களேன், மதுரையில் ஒரு மெட்ரோ போகிற மாதிரியும் சுற்றியுள்ள கிராமங்கள் எல்லாம் அந்த மெட்ரோ மூலமாக மதுரையை வந்தடையும் போது அந்த ரயில் நிலையத்தில் அந்த ட்ரெயினில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழாவை பற்றி குறிப்புகள் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க ஒரு ஃபீலு. நூற்றி இருபது அடி ஆழத்தில் இரநூத்தி ஐம்பது மீட்டர் நீள அரண்மனை அர்பாட்ஸ்கயா. எனக்கு சென்டிமெண்ட்டாக ரொம்ப அட்டாச்சான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தாங்க இது. ஏன்னு கேட்குறீங்களா? இந்த ரயில்வே ஸ்டேஷனோட பேரே பார்த்தீங்கன்னா கியூஸ்கயா, அதாவது உக்ரேனோட தலைநகரத்தை நினைவுபடுத்தும் ஒரு பேர் தாங்க இது கியூஸ்கயா.
எஸ்கலேட்டரில் எந்த ஒரு தொழில்நுட்ப கோளாறும் வந்துடக்கூடாது, எந்த ஒரு அசம்பாவிதமும் நிகழக்கூடாதுன்றதுக்காக எப்போவுமே மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க.
எங்கேயாவது வெளியூருக்கு போகும்போது Lonely Planet, National Geographic Traveller இந்த மாதிரி புத்தகங்களை பார்த்துட்டு அவங்க ஏதாவது இன்புட் கொடுத்தா அதை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப ரிலையபிளான ஒரு சோர்ஸ். அந்த மாதிரி தாங்க நாம் ரஷ்யாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது நேஷ்னல் ஜியாகிரபிக் ட்ராவலர் புக்கில் ஆர்டிக்கல் இருக்கா அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் world cup, football world cup நடத்தும்போது மாஸ்கோவில் பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க முதல்ல செலக்ட் பண்ணியிருக்கிறதே பார்த்தீங்கன்னா மாஸ்கோவில் இருக்க அழகான மெட்ரோ ஸ்டேஷன். அந்த மாதிரி அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருந்த அஞ்சு மெட்ரோ ஸ்டேஷனை தாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான கலை வேலைப்பாடுகள், ஒவ்வொன்றும் ஒரு தீமு, ஒரு வரலாற்று பின்னணி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புது வருஷம் கிறிஸ்மஸ்ஸு இது சம்பந்தமான தீம் உள்ள மாதிரி ட்ரெயின். இமேஜின் பண்ணி பாருங்களேன், மதுரையில் ஒரு மெட்ரோ போகிற மாதிரியும் சுற்றியுள்ள கிராமங்கள் எல்லாம் அந்த மெட்ரோ மூலமாக மதுரையை வந்தடையும் போது அந்த ரயில் நிலையத்தில் அந்த ட்ரெயினில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழாவை பற்றி குறிப்புகள் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க ஒரு ஃபீலு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிறிஸ்மஸ் ட்ரெயின் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டேஷன் உள்ளே வரும்போதே லெலின் ஐயாவோட பெரிய போர்ட்ராய்டு அழகாக ஒரு வ அலங்கார வளைவில் பார்க்க முடியுங்க. எனக்கு சென்டிமெண்ட்டாக ரொம்ப அட்டாச்சான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தாங்க இது. ஏன்னு கேட்குறீங்களா? இந்த ரயில்வே ஸ்டேஷனோட பேரே பார்த்தீங்கன்னா கியூஸ்கயா, அதாவது உக்ரேனோட தலைநகரத்தை நினைவுபடுத்தும் ஒரு பேர் தாங்க இது கியூஸ்கயா. அது மட்டும் இல்லைங்க, உக்ரேனுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கும் நட்புறவை வெளிப்படுத்தும் விதமாக உக்ரேனோட கல்ச்சர், கலாச்சாரம், அன்றாட வாழ்க்கையை நினைவுபடுத்துகிற மாதிரியான படங்களை ரொம்ப அழகாக இந்த ஸ்டேஷன் முழுக்க வச்சுருக்காங்க.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷன் ரொம்ப வருத்தம் அளிக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ இந்த சுச்சுவேஷன்லாம் மாறி அமைதி திரும்பணும் அப்படிங்கிறத தவிர வேறு எதுவும் இல்லைங்க. இவ்வளவு அழகான மெட்ரோ ஸ்டேஷனை டிசைன் பண்ணதே பார்த்தீங்கன்னா உக்ரைனை சேர்ந்த ஆர்கிடெக்ட்ஸ் தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் காம்படிஷன் மாதிரி வைக்கிறாங்க. அதில் இந்த டிசைனை செலக்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேயே உருவாக்கப்பட்ட ரயில்வே ஸ்டேஷன் தாங்க இந்த கியூஸ்கயா மெட்ரோ ஸ்டேஷன். இந்த அழகான மெட்ரோ ஸ்டேஷன் ஏன் நேஷ்னல் ஜியாகிரபிக் ட்ராவலர் புக்கால் ரெக்கமெண்ட் செய்யுதுன்னு உங்களுக்கு பார்த்தாலே புரியும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஆர்ச் ஃபுல்லாகவே எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஆர்ச்சில் ஃபுல்லாக அந்த பொன் கொட்டின மாதிரி ஒரு வளைவு பாருங்களேன், பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள் எவ்வளோ ஒரு ரிச்சாக ஒரு கோல்டு ஆர்னமெண்ட்டு. அந்த ஒவ்வொரு அலங்கார வளைவுகளுக்கும் ஒவ்வொரு என்ட்ரன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அந்த வளைவை ஃபுல்லாகவே இந்த தங்கத்தால் அலங்கரித்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் போனால், எந்த திசையில் போனால் எந்த ஊரை அடையலாமன்ற மாதிரியான விவரங்களும் இருக்குது. ரஷ்யா உக்ரைனை நட்புறவை பிரதிபலிக்கும் விதமாக ரொம்ப அழகான ஒரு ஸ்டேஷன், அழகான மின் விளக்குகள், அதுக்கு நடுவில் இந்த ட்ரெயின் ஒவ்வொன்றுமே ஒரு தீமோட. ஒரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸை கொண்டாடுற மாதிரி, இன்னொரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அலங்கார விளக்குகளை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷத்தை வரவேற்கும் விதமான ஒரு ட்ரெயின். ஒவ்வொரு ட்ரெயினுமே ஒரு தீமோட, ஸ்டேஷனும் ஒரு அழகு, அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு இன்னும் அழகு சேர்க்குதுங்க. இந்த மக்கள் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் எவ்வளவு இதை பாருங்க, அழகான கிறிஸ்மஸ் தீமோட ஒரு ட்ரெயின் வருது. எத்தனை பேர் தெரியுங்களா, லட்சக்கணக்கான மக்கள் பயணிக்கிறாங்க. இருந்தாலுமே எப்பயுமே சுத்தமாகவும் அழகாகவும் கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கும் மேலாக பராமரிச்சுட்டு வராங்க அப்படின்னும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கியூஸ்கயா இந்த மெட்ரோ ஸ்டேஷனையும் மாஸ்கோ போகும்போது கண்டிப்பாக பாருங்க. நூற்றி இருபது அடி ஆழத்தில் இரநூத்தி ஐம்பது மீட்டர் நீள அரண்மனை அர்பாட்ஸ்கயா. மாஸ்கோவில் இருக்க ஒரு அழகான மெட்ரோ ஸ்டேஷனில் ரொம்ப முக்கியமான ஸ்டேஷன் இதுங்க. நேஷ்னல் ஜியாகிரபிக் டிராவலர் இந்தியா புக்கும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க அழகான மெட்ரோ ஸ்டேஷன், மாஸ்கோவில் பார்க்க வேண்டிய மெட்ரோ ஸ்டேஷன் அப்படின்னா இதையும் சொல்கிறாங்க. இவ்வளவு அழகான மெட்ரோ ஸ்டேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் கட்டியிருக்காங்க, கிட்டத்தட்ட எழுபது வருஷம். ஆனால் அதுக்கு முன்னாடி இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மானியர்களால் சின்ன பின்னமாக ஆக்கப்பட்டது தாங்க இந்த ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா அர்பாட் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரநூறு வருஷம் பழமையான ஒரு தெருவை கனெக்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, அரண்மனைக்குள்ளேயே ட்ரெயின் போகிற மாதிரி ஒரு ஃபீல். ஆமாங்க, உயரமான மேல் கூரை, அழகான வளைவு, வண்ணமயமான விளக்குகள், இதெல்லாம் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பீப்புள்ஸ் பேலஸ், அதாவது மக்களின் அரண்மனை, அப்படி இல்லைன்னா பூமிக்கடியில் ஒரு அரண்மனைன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அழகான மெட்ரோ ஸ்டேஷன். அர்பாட் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பழமையான தெருவையும் கனெக்ட் பண்ணுறது தாங்க இந்த மெட்ரோ ஸ்டேஷன். அரண்மனை போல உள்ள இந்த மெட்ரோ ஸ்டேஷனை கண்டிப்பாக நீங்கள் மாஸ்கோ போகும்போது பாருங்கள். அதே மாதிரி இந்த ஸ்டேஷனுக்கு வெளியே இருக்க அர்பாட் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரீட்டையும் பாருங்கள். ப்ராஸ்பெக்ட் மிரா, அதாவது ரஷ்ய மொழியில் அமைதியின் தெரு, பீஸ் லேன் அப்படிங்கிற பொருள் படுற மாதிரி ஒரு இடம்தாங்க இது. அமைதிக்காக ஒரு தெரு, அந்த இடத்துல இருக்க ஒரு அழகான மெட்ரோ ஸ்டேஷன் தாங்க நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதுவும் நேஷ்னல் ஜியாகிரபிக் ட்ராவலர் இந்தியா புக்கால் மாஸ்கோவில் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டேஷனாக, மெட்ரோ ஸ்டேஷனாக சொல்லியிருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே பாருங்கள், இந்த ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ்லேயே எவ்வளவு அழகாக கலை வேலைப்பாடு நிறைந்த தூண்கள் எல்லாமே மார்பிளில். அது ஒரு க்ரீன் கலர் தீம். அது ஏன்றதை பின்னாடி பார்க்கலாம் வாங்க. க்ரீன்னா எதை குறிக்கும் அப்படிங்கிறத. ரஷ்யாவில் எந்த ஒரு மெட்ரோ ஸ்டேஷனும் பார்த்து நான் விஸ் ரொம்ப வியக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கலேட்டருங்க. மினிமம் நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகுங்க ஏறுறதுக்கோ இல்லை இறங்குறதுக்கோ. நாற்பது மீட்டர், அதாவது நூற்றி இருபது அடியிலேருந்து நூற்றி ஐம்பது அடிக்கு கீழே ஒவ்வொரு ஸ்டேஷனும் இருக்குங்க. இந்த மானிட்டர் பண்ணுறதுக்காகவே எப்போவுமே கீழே கேமரா வச்சுக்கிட்டு ஒருத்தர் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கார். இந்த எஸ்கலேட்டரில் எந்த ஒரு தொழில்நுட்ப கோளாறும் வந்துடக்கூடாது, எந்த ஒரு அசம்பாவிதமும் நிகழக்கூடாதுன்றதுக்காக எப்போவுமே மானிட்டர் எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் என்னால் பார்க்க முடிஞ்சது. ஸ்டேஷனுக்கு உள்ளே வந்த உடனே ஒரு பேலஸ் மாதிரி ஃபீல் தாங்க வருது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பொட்டானிக்கல் கார்டன் ஸ்டாப்பிங்காக தான் இருந்தது. பீட்டர் the great அப்படிங்கிற ஒரு மன்னனால் பதினெட்டாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட ஒரு தாவரவியல் தோட்டத்தை கனெக்ட் பண்ணுற ரயில்வே ஸ்டேஷனாக தான் இது இருந்தது. ஆனால் லெனின் ஐயா, ஸ்டாலின் ஐயா இவங்க காலத்திற்கு பிறகு அமைதியும் முன்னேற்றத்தையும் பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு ப்ராட் ப்ராஸ்பெக்டில் ப்ராஸ்பெக்ட் மீரா அப்படின்னு பேர் வச்சுனேன். இங்கே பாருங்கள், இந்த மார்பிள் தூணில் அழகாக ஒரு உலோகத்தால் கம்யூனிசம், விவசாயம், பர்டிகுலராக மாநில கூட்டு விவசாயம், கூட்டுறவு விவசாயம் அப்படிங்கிறத ஊக்குவிக்கும் சிற்பங்களை இங்கே பார்க்க முடியுதுங்க. அதாவது சோவியத் யூனியன் காலத்தில் விவசாய சாதனைகளை போற்றுவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு ஸ்டேஷன் தான் இந்த ஸ்டேஷனுங்க. பிரம்மாண்டமான மார்பிள், அதில் சுவரோவியங்கள், புடைப்பு சிற்பங்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் மற்றும் நிலம் உழும் இயந்திரங்களை காட்டி சோவியத் யூனியனோட விவசாய முன்னேற்றத்தை பிரதிபலிக்கும் விதமாக தாங்க இந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல இல்லைங்களா? ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் அரண்மனை மாதிரி, அதில் ஆனால் விவசாயத்தை பிரதிபலிக்கிற மாதிரி, விவசாயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி, விவசாயத்தில் இருக்க முன்னேற்றத்தை காமிக்கிற மாதிரி சிற்பங்கள் இருக்குன்னா எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள்.
இந்த மேற்கூரை, அதாவது அந்த சீலிங்கில் பார்த்தீங்கன்னா கோதுமை மூட்டைகள், அதாவது சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தங்க நிற கோதுமை மூட்டைகள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தாங்க. சீலிங்கில் கூட விவசாயத்தை பிரதிபலிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கோதுமை மூட்டைகளை குறிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் கடின உழைப்பால் தான் நாட்டில் வளர்ச்சி ஏற்பட்டது ஏற்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு தீம் தான் இந்த ரயில்வே ஸ்டேஷனுங்க. ஒவ்வொரு நிலையமும் ஒவ்வொரு சுவரும் ஒரு கதை சொல்லும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் ஒரு உதாரணம். இதுக்கு நடுவில் இந்த கிறிஸ்மஸ் தீமோடையும் இந்த நியூ இயர் தீமோடையும் வர ரயில் ஒரு பக்கம் இன்னும் அழகு சேர்க்குதுங்க. ஒரு ஃபெஸ்டிவ் மூடை கொடுக்குது. அந்த அலங்கார விளக்குகளும் பார்த்தீங்கன்னா இந்த சீலிங்குக்கு ரொம்பவே அழகு சேர்க்குது. நீங்களும் மாஸ்கோக்கு போகும்போது கண்டிப்பாக இந்த ப்ராஸ்பெக்ட் மீரா அப்படிங்கிற மெட்ரோ ஸ்டேஷனை நேரம் ஒதுக்கி கண்டிப்பாக பாருங்கள். இதோ பாருங்கள், கிறிஸ்மஸை நினைவுபடுத்துகிற மாதிரி தீம் உள்ள ட்ரெயின்ஸும் வருது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு ஃபெஸ்டிவல் மூடு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெசேஜோட நியூ இயர் தீமோட ஒரு ட்ரெயின். ஸோ ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் என்னால் இதை பார்க்க முடிஞ்சது. ரொம்ப அழகான ப்ராஸ்பெக்ட் மீராக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு
கிளம்பலாம் வாங்க. ப்ளோஷாட் ரெவல்யூட்சி, ஆமாங்க, ரெவல்யூஷன், புரட்சி. மாஸ்கோவின் மெட்ரோவில் காலம் கடந்தும் மரியாதை பெறும் ஒரு அற்புதம் தாங்க இந்த ப்ளோஷாட் ரெவல்யூட்சி. புரட்சியின் அடையாளம், வரலாற்றின் ஓவியம், அதிர்ஷ்டத்தின் கோயில், இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்திருக்கும் ஒரு மாய உலகம்தாங்க இந்த மெட்ரோ ஸ்டேஷன். கடந்த நூற்றாண்டை பசுமையாக வைத்திருக்கும் வெண்கல சிற்பங்கள், அழகிய செங்கல் வளைவுகள், பிரம்மாண்டமான மார்பிள் சுவர்கள், இவையெல்லாம் சேர்த்து இது மெட்ரோ நிலையமா இல்லையா, ஒரு மைல்கல் சரித்திரமா என்று நம்மை குழப்புகின்றன. இந்த ஒரு பர்டிகுலர் இடம் பார்த்தீங்கன்னா, இந்த மெட்ரோ ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சி நடந்த இடமான ரெவல்யூஷன் ஸ்கொயர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்கிறதால இந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளோஷாட் ரெவல்யூட்சி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. முழு மெட்ரோ நிலையமே ஒரு கலைக்கூடமாக இருக்குங்க. ஒவ்வொரு மூலையும் ஒரு கதையை சொல்லுதுங்க. சோவியத் வீரர்கள், தேசத்தை காப்பாற்றிய வீரர்கள், புரட்சியாளர்கள், எதிர்ப்பு செலுத்திய போராளிகள், தொழிலாளர்கள், உழைப்பின் வீரர்கள், தொழில்துறையின் தூண்கள், உழைக்கும் பெண்கள், விவசாயிகள், மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆர்மி அதாவது போராட்டத்திலிருந்து ஸ்டூடெண்ட் மாணவர்கள் வரைக்கும் எல்லாருக்குமே அழகான சிலை வச்சுருக்காங்க. அதாவது ஒரு வடிவமைப்பாளர் அலெக்சாய் டுஷ்கின் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்த ஸ்டேஷனை கட்டுறாரு. ஒரு மெட்ரோ ஸ்டேஷனை கலையும் வரலாறும் கொண்ட கோயிலாக மாற்றிய ஒரு கலைஞன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அலெக்சாய் டுஷ்கினை சொல்லலாங்க. இந்த வெண்கல சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தி ஆறு இருக்குங்க. ஒவ்வொன்றும் புரட்சியின் பலத்தையும் சாதாரண மனிதனின் வீரத்தையும் காட்டும் கலைப்பொருளாக இருக்குங்க. இந்த தரை பார்த்தீங்கன்னா செக்கர் போர்டு தரை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கருப்பு வெள்ளையோட சங்கமமாக இருக்குது. கடந்த காலமும் எதிர்காலமும் சந்திக்கும் ஒரு வழியாக இருக்குங்க. இந்த புரட்சியாளர்கள், தொழிலாளர்கள், மாணவர்கள் அப்படின்னு இவங்களுக்காக வச்ச சிலையில் ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் பொழுதுபோக்காக பண்ணது இன்றைக்கி அது ஒரு சிறப்பான விஷயமா ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. நாய் சிலை, இங்கே இருக்க நாய் சிலை வந்து பார்த்திங்கன்னா மாஸ்கோவோட அதிர்ஷ்டத்தின் சின்னமாக சொல்கிறாங்க. அதாவது ஒரு டைமில் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் தேர்வுக்கு முன் நாயின் மூக்கை தடவினால் தேர்ச்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை உருவாக்கிட்டாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரவங்களும் பொழுதுபோக்காக எல்லாருமே தடவிட்டு போகிறாங்க. வாழ்க்கையில் வளர விரும்புபவர்களும் அதை தடவி பார்த்தே போக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மார்ச் பதிமூணாம் தேதி புரட்சி வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த மெட்ரோ ஸ்டேஷன் உருவாச்சுங்க. புரட்சியின் திருவிழா, அதாவது பிளாட்ஷாட் ரெவல்யூட்சி அப்படின்னா புரட்சியின் திருவிழா அப்படிங்கிற மாதிரி பொருள் பெறுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஷ்ய புரட்சியின் நினைவாக உருவாக்கப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது மாஸ்கோவுக்குள் இராணுவத்தை அழைத்து செல்லும் ஒரு முக்கியமான வழியாக இது மாற்றப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு பாம் ஷெல்டராகவும் இருந்திருக்குங்க. சிறந்த பாதுகாப்பு நுணுக்கத்துடன் கட்டமைக்கப்பட்ட மெட்ரோ ஸ்டேஷனில் இது ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ரொம்ப வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க இந்த சேவலை தொட்டா அதிர்ஷ்டம் கிடைக்கும், நாயோட மூக்கை தொட்டா அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகள் மற்றும் நம்பிக்கைகளின் இடமா இந்த ஸ்டேஷன் மாறி போச்சுங்க. ஒரு ச வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுவாரஸ்யமான கதைகள் நிகழும் ஒரு இடமா இருக்குது. மாணவர்கள் தேர்வுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தன் வந்து மூக்கை தடவிட்டு போயிட்டு இந்த நாயோட மூக்கை தடவுனதால் தான் நான் தேர்ச்சி பெற்றேன் அப்படின்னு சொன்னதாலேயோ என்னவோ எல்லாருமே அதையே பண்ணிகிட்டு இருக்காங்க. தொழில் துறையில் எவ்வளவோ சிறப்பு வாய்ந்த நாடு ரஷ்யா. விண்வெளி துறையில் அமெரிக்காவுக்கே சவால் விடுகின்ற ஒரு நாடு ரஷ்யா. ஆனால் அங்கேயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்பிக்கைகளுக்கு நிறையவே இடம் இருக்குது அப்படிங்கிறது இது ஒரு உதாரணமாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இது ஒரு பொழுதுபோக்காக ஒரு ஜாலியாக தான் தொட்டுட்டு போகிறாங்க. அதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இவ்வளவு அழகான மாஸ்கோவின் கலை பொக்கிஷமான ப்ளோஷாட் ரெவல்யூசி அப்படிங்கிற ஒரு மெட்ரோ ஸ்டேஷனில் நம்ம இருக்கோம். இந்த ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிரெம்லின், ரெட் ஸ்கொயர் இந்த மாதிரி இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு எக்ஸிட்டாக இருக்குங்க. இதோ வந்தாச்சுங்க அடுத்த ஸ்டேஷன். மாஸ்கோவோட மெட்ரோ ஸ்டேஷன்லேயே ஒளிரும் ஓவியம் அப்படின்னு அழைக்கப்படுற எலக்ட்ரோசோவோத்ஸ்கயா, திரும்ப சொல்கிறேன், எலக்ட்ரோசாவோத்ஸ்கயா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன். அதாவது இந்த எலக்ட்ரோ அப்படிங்கிறது என்ன நினைவுபடுத்துதுன்னா, நீங்கள் நினச்சது கரெக்டு தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் கம்பெனி, பர்டிகுலராக பல்ப் மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்டேஷனில் இருக்க சிற்பங்கள், புடைப்பு சிற்பங்கள் மாதிரி மார்பிள்லேயே நிறைய சிற்பங்கள் இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ய புரட்சியையும் ரஷ்ய வரலாற்றையுமே நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குங்க. வெண்மையான மார்பிள் சுவர்களில் செதுக்கிய சிற்பங்கள், மின்சாதன கண்டுபிடிப்புகளின் மகத்துவம் பேச, மின்னும் விளக்குகள் ஒளிர, ஒவ்வொரு இடமும் மின்சாரம் போல் திகழுதுங்க இந்த இடத்துல.
அது மட்டும் இல்லைங்க, ஒரு காலத்தில் போர்க்கால பாதுகாப்பு புகலிடமாக இது இருந்திருக்கு. நாசிகளின் தாக்குதலை காத்துக்கொள்ள இந்த ஸ்டேஷன் ஒரு பாம் ஷெல்டராக பயன்படுத்தப்பட்டது. மின்சாதன வளர்ச்சி, தொழில், அறிவியல், நவீன வளர்ச்சி அனைத்தும் இங்கே ஒருங்கிணைவாயிருக்குங்க. மாஸ்கோவில் இருக்க மிக வெளிச்சம் மிக்க மெட்ரோ ஸ்டேஷன் அப்படின்னு இதை சொல்லலாம். கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினெட்டு விளக்குகள் இந்த பெரிய பல்பு மாதிரி இந்த சீலிங்கை அலங்கரிக்குதுங்க. மின்சாதன வரலாறு பேசும் வெண்மையான மார்பிள் சிற்பங்கள், அழகிய வளைந்த அரங்குகள், ஒளியால் ஒளிரும் ஓவியங்கள், பழமையும் புதுமையும், அதாவது பாரம்பரியமும் புதுமையும் இணைந்து நியோ கிளாசிக்கல் பாணியில் உருவாக்கப்பட்ட கட்டிடக்கலைங்க இது. இந்த புடைப்பு சிற்பங்களை பாருங்கள். எல்லா தொழில்துறையிலையும் தொழிலாளர்கள் எப்படி வேலை செய்கிறாங்கிறத காமிச்சிருக்காங்க. இன்னொன்று கவனிச்சிங்களா, எல்லா இடத்துலையுமே பெண்களுக்கு சம உரிமை இருக்க மாதிரி எல்லா விதமான பணிகளிலும் பெண்களும் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத காமிக்கிற மாதிரி இருக்குங்க இந்த சிற்பங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அவங்களோட வரலாற்றை ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. வர ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். அதாவது ஜார் மன்னர்கள், அதாவது மன்னர்கள் கொடுங்கோல் ஆட்சி நடத்திட்டு இருக்கும்போது அவங்களோட அரண்மனையெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்திருக்கு. ஆனால் சாதாரண மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க.
அதனால் என்னவோ தெரியல, ரஷ்ய புரட்சிக்கு அப்புறம் சாதாரண மக்கள் பயணிக்கிற மெட்ரோ ஸ்டேஷன் ஆகட்டும், மற்ற கட்டிடங்கள், சாலை வசதிகள் எல்லாமே அரண்மனை மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னவோ டிசைன் பண்ணிட்டாங்களோ. ஒரு சில டைம் பார்க்கும்போது இந்த மெட்ரோ ட்ரெயின்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ அரண்மனைக்கு உள்ளேயே ஏதோ ட்ரெயின் வர மாதிரி இருக்குங்க. அவ்வளவு அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்களும் கண்டிப்பாக சொல்லுவீங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றுத்தையுமே ரசித்து ருசித்து பண்ணியிருக்காங்க. அவங்களோட புரட்சி, அவங்க பட்ட கஷ்டங்கள், அவங்க எப்படி வளர்ச்சி அடைந்தாங்க அப்படிங்கிறத அழகாக சிற்பமாக செஞ்சுருக்காங்க. அது வந்து எல்லாரும் பப்ளிக் ட்ராவல் பண்ணுற ஒரு ஃப்யூச்சர் ஜென்ரேஷனும் அடிக்கடி கம்யூட் பண்ணுற ஒரு இடம். அந்த இடத்துல இந்த மாதிரி சிற்பங்களோ இந்த மாதிரி வரலாற்று குறிப்புகளும் இருக்கும்போது அவங்களுக்கும் அவங்க நாட்டின் மீதான பற்று அதிகரிக்கும். அந்த நாடோட வளர்ச்சிக்கு மற்றவங்க எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பொசிஷனை அடைவதற்கு எவ்வளோ ரத்தம் சிந்திருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிடும்படியாக இந்த மாதிரி மெட்ரோ ஸ்டேஷன், ஒவ்வொரு மெட்ரோ ஸ்டேஷனும் ஒரு தீமோட இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. நீங்கள் இந்த மெட்ரோ ஸ்டேஷனை ரொம்ப கூட்டம் இல்லாமல் ரசிக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப காலையில் அதிகாலையிலேயோ இல்லை ஒரு எட்டு மணி, இரவு எட்டு மணிக்கு மேலேயோ வந்தீங்கன்னா எல்லா ஸ்டேஷனுமே ஃப்ரீயாக தாங்க இருக்கும். காலையில் அஞ்சு மணிலேருந்து நள்ளிரவு ஒரு மணி வரைக்கும் ட்ரெயின் எவ்ரி த்ரீ மினிட்ஸுக்கு ஆப்ரேட் ஆகுதுங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு இந்த ஸ்டேஷனுக்கெலாம் வந்தீங்கன்னா கூட்டம் அதிகமில்லாத நேரத்தில் பொறுமையாகவே ரசிக்கலாங்க. மற்ற நேரத்தில் எப்பயுமே உழைக்கும் மக்கள் அதிகம் உள்ள ஒரு நாடு தாங்க இந்த ரஷ்ய நாடு. அதனால் நிறைய கம்யூட் பண்ணிகிட்டே ட்ராவல் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க இந்த ஸ்டேஷனில். நீங்கள் என்னோடய ரஷ்யா வின்டர் சீரீஸை கண்டிப்பாக மற்ற வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான சுவாரஸ்யமான தகவல்களோடு தான் ஒவ்வொரு வீடியோவுமே பதிவிடுறேன். நீங்கள் உங்கள் குடும்பத்தோட குழந்தைகளோட பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ரஷ்யா போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நிறைய பயனுள்ள தகவல்களை கொண்டிருக்கும் என்னோடய வீடியோஸ். பார்க்க முடியலனாலும் என்னோடய வீடியோவில் பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷனோட, ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷனோட, மற்ற இன் யூஸ்ஃபுல்லான பயனுள்ள தகவலோடு தான் என்னோடய வீடியோவை போடுவேன். Thank you.